எல்லா நாளும் எப்பொழுதும் போல் சாதாரணமாகவோ சாதகமாகவோ விடிந்து விடுவதில்லை. சிலருக்கு எதிர்பாராத ஆனந்தத்தையும் சிலருக்கு ஜீரணிக்க முடியாத இழப்புகளையும் சுமந்தபடியேதான் விடியும். இன்றைய காலை பொழுது பாலகிருஷ்ணன் என்கிற பாலுவுக்கும் அவ்வாறே மிகப்பெரிய பாரத்தை கொண்டு வந்து இறக்கிவிட்டிருந்தது. காலை ஐந்தரை மணிக்கு நாகராஜிடமிருந்து வந்த அலைபேசி அழைப்பு அவரை வெலவெலக்கச் செய்துவிட்டது. நம்ம ராஜேந்திரன் ஒய்ஃப் இறந்துட்டாங்க பாலு. என்ன சொல்ற நாகராஜ்? என்னாலையும் நம்பவே முடியல. நைட்டு ஒரு மணி போல இறந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க. மூர்த்தி தான் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாரு. நம்ம செட்ல எல்லாருக்கும் சொல்லிட சொன்னாரு. ஞாபகம் வர்றவங்களுக்கெல்லாம் அப்படியே நீயும் கொஞ்சம் சொல்லிரு. எப்படிப்பா, நல்லா தானே இருந்தாங்க? போனை வைத்துவிட்டு அமைதியாய் தலைகுனிந்து அமர்ந்திருந்தார் பாலு. காஃபி டம்ளருடன் வந்த சுமதி பிடிங்க என்றபடியே நின்று கொண்டிருக்க தலை நிமிர்ந்து மெதுவாய் காஃபியை வாங்கியவர் விஷயத்தை அவளிடம் சொல்ல தயங்கினார். அந்த காலை நேரத்தில் பாலுவின் முகபாவனை எதையும் பெரிதாக கவனித்திராத சுமதி மீண்டும் அடுப்பறைக்குள் சென்று புகுந்து கொண்டாள். எப்படியும் விஷயத்தை சொல்லித்தானே ஆக வேண்டும் என யோசித்தவர் மெதுவாக எழுந்து அடுப்பறைக்குள் வந்தார். அவளை நோக்கியவர் சற்று தாமதித்து விஷயத்தை சொன்னார். என்னங்க சொல்றீங்க என அதிர்ச்சியாய் கேட்ட சுமதி பலமாய் அழத் துவங்கினாள். உடல்நிலை சரியில்லாத அவளை மெதுவாக அமர வைத்தார். ஏற்கனவே கலங்கியிருந்த பாலுவிற்கு உதடுகள் துடித்து கண்ணீர் வெளியேறியது. கிளம்பலாங்க, கமலாவை கடைசியா பார்க்கணுங்க என்றாள் சுமதி. அழுகை நூடே பதிலேதும் சொல்லாமல் பாலு அமைதியாயிருக்க, என்னங்க பேசாம இருக்கீங்க, கிளம்புங்க, இப்ப நீ வரவேணாம், நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். என்ன இப்படி பேசுறீங்க? அவங்க சாவுக்கு கூட போகலன்னா எப்படிங்க? நீ சாப்பிட்ற மருந்துக்கெல்லாம் இந்த அக்னியில வெளியில எங்கேயும் போகக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாரு, தெரியும்ல? கொரோனா பிரச்சனை வேற இருந்தது. காரியத்துக்கு போகும்போது அழைச்சிட்டு போறேன், இப்ப வேணாம், சொன்னா கேளு என அவளை மறுத்துவிட்டு தான் மட்டும் கிளம்பினார் பாலு. பாலுவும் நாகராஜும் இன்னும் இரண்டு நண்பர்களுடன் சேர்ந்து கார் ஒன்றை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு கிளம்பியிருந்தார்கள்.
மயிலாடுதுறைக்கு பஸ் பிடித்து ராஜேந்திரனின் வீட்டை சென்றடைவதற்குள் உடலை எடுத்துவிடும் வாய்ப்பு அதிகம் என்பதால் இவ்வாறான முடிவு எடுத்திருந்தனர். மற்ற மூவரை விட பாலுவின் மனதிற்கு மிகவும் நெருங்கியவர் ராஜேந்திரன். இருவரும் அரசு பணியில் சென்னையில் ஒரே அலுவலகத்தில் பணிபுரிந்து இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்புதான் ஓய்வு பெற்றிருந்தனர். ராஜேந்திரன் தனது ஒரே மகளை தஞ்சைக்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் திருமணம் முடித்து கொடுத்து சொந்த ஊரான மயிலாடுதுறையிலேயே செட்டிலாகி இருந்தார். பாலுவோ தனது சென்னை வீட்டில் மகன், பேரன் என காலத்தை ஓட்டத் துவங்கியிருந்தார். திடீரென நினைத்து கொண்டால் அவர் இவரது இடத்துக்கு கிளம்பிச் செல்வதும் அவர் சென்னைக்கு வருவதுமாக இருந்தது. இருவரும் ஒரே மாதத்தில் பல முறை சந்தித்து கொண்டதெல்லாம் கூட உண்டு. பாலு ஒவ்வொரு முறை மயிலாடுதுறைக்கு செல்லும் பொழுதும் வைத்தீஸ்வரனை தரிசிக்கும் ஆவலுடன் ஒட்டிக்கொண்டு சுமதியும் கிளம்பி விடுவாள். ஆனால் ராஜேந்திரனின் சென்னை வருகை மட்டும் ஒத்தையிலேயே இருக்கும். தனது காரிலேயே சென்னைக்கு வரும் ராஜேந்திரன் பாலுவோடு சேர்ந்து மனம் போன போக்கில் ஒரு சுற்று சுற்றிவிட்டு செல்லும் திட்டத்துடனேயே எப்பொழுதும் வருவதால் மனைவி கமலாவை அழைத்து வருவதில்லை. கபாலீஸ்வரரையோ திருவார்கேடு திருவேற்காடு அம்மனையோ பார்க்க வேண்டும் என கமலா எப்போதாவது வலுவாக கோரிக்கை வைக்கும் பொழுது மட்டுமே அவளையும் அழைத்து வருவார். ராஜேந்திரனை துணையில்லா மனிதனாக கற்பனை செய்து கூட பார்க்க பாலுவின் மனம் ஒப்பவில்லை. காரில் நண்பர்கள் பேசிக்கொண்டே வந்த எந்த தலைப்புகளும் அவரது செவிகளை எட்டவில்லை. பாரம் மனதை அழுத்தியிருக்க பேச்சில் நாட்டமின்றி போயிருந்தது. சாலையை வெறித்தபடியே பயணித்துக் கொண்டிருந்தார். மயிலாடுதுறைக்குள் கார் நுழைந்திருக்க பூக்கடைகள் வரிசையாக கட்டியிருந்த அந்த பகுதியில் வண்டியை நிறுத்தி பேரம் பேசாமல் பிரம்மாண்டமான மாலை ஒன்றை வாங்கி கொண்டார். செல்லும் வழியெங்கும் போஸ்டர்களில் கமலா புன்னகையுடன் வரவேற்றுக் கொண்டிருந்தார். தோற்றம் மற்றும் மறைவு தேதிகள் அவருக்கு ஐம்பத்தி ஐந்து வயது என்பதை சொல்லிக் கொண்டிருந்தது. வேண்டிய வயதா இது? சாக வேண்டிய வயதா? சென்ற முறை வந்தபோது அதுதான் அவருடனான இறுதி சந்திப்பு என்பது பாலுவிற்கு எப்படி தெரியும்? அடை சுட்டு கடலை சட்னியும் நாட்டு சர்க்கரையும் வைத்திருந்தார். வேண்டுமென்றால் போட்டுக்கொள்ளச் சொல்லி நல்லெண்ணெயில் கலக்கிய இட்லி பொடியை அருகிலேயே வைத்திருந்தார். நினைவுகள் தொண்டை அடைத்து கண் கலங்க செய்தது.
தெருவின் மூலையிலேயே காரை நிறுத்தி மாலையை சுமந்தபடி ஷாமியானாவை நோக்கி நடந்தார்கள் நால்வரும். பெரும் கூட்டம் கூடியிருந்தது. பந்தலுக்குள் நுழைந்த பாலுவை கண்டதும் பெரும் குரல் எடுத்து அழுதபடி ஓடி வந்தார் ராஜேந்திரன். பாலு, பாலு, விட்டுட்டு போயிட்டா பாலு, என்னை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம போயிட்டா பாரு, நான் என்ன பண்ணுவேன்? தலையில் ஓங்கி அடித்துக்கொண்டு அழுத ராஜேந்திரனுக்கு ஆறுதல் சொல்ல தெரியாமல் பாலுவும் சேர்ந்து அழுதார். கண்ணாடி பெட்டிக்குள் மங்களகரமாய் அமைதியாக படுத்திருந்த மனைவியை காட்டி கதறினார் ராஜேந்திரன். இனிமே நான் எங்க போவேன்? யாருக்காகப்பா நான் இருக்கணும்? என்னை அழைச்சிட்டு போகாம போயிட்டாளே, நான் என்ன பண்ண போறேன்? அனைவருமா சேர்ந்து ராஜேந்திரனை சற்று தள்ளியிருந்த நாற்காலி பகுதிக்கு அழைத்து வந்தார்கள். தண்ணீரை கொடுத்து ஆசுவாசப்படுத்தி அமர வைத்தார்கள். அழுகையை மெதுவாய் நிறுத்தினாலும் மூச்சுவிட சிரமப்பட்டு கொண்டிருந்தார். முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு என அரற்றினார். நாங்கள்லாம் இருக்கோம் பாலு, தைரியமா இரு, மனச விட்டுறாத. யார் இருந்து என்னப்பா பண்ண முடியும்? அவ அவ என மீண்டும் குலுங்கி அழுதார். நாற்காலியை ராஜேந்திரனுக்கு எதிராக இழுத்து போட்டுக்கொண்டு அவரது கைகளை இறுக பிடித்தார் பாலு. என்னப்பா ஆச்சு திடீர்னு? உடம்புக்கு ஏதாச்சுன்னா ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டியா நீ? என்னத்த பாலு சொல்றது? ம் என்னத்த சொல்ல சொல்ற? எப்பவும் போல மத்தியானம் சாப்பிட்டுட்டு பேரங்கிட்ட ஃபோன்ல கதையளந்துக்கிட்டு தானே இருந்தா. நான் கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணசந்துட்டேன். அஞ்சரை மணி போல எந்திரிச்சு வெளியில கிளம்பிட்டு இருந்தேன். எப்பவும் அந்த நேரத்துல படுக்காதவ நேத்து படுத்தா. இவ்ளோ நேரம் இருந்துட்டு ஏண்டி விளக்கு வைக்கிற நேரத்துல போய் படுக்க போற அப்படின்னு நான் கேட்டேன். தரித்திரம் பிடிக்கிறதுக்கானும் கேட்டேன். கண்ணை திறக்காமலேயே இல்லைங்க என்னமோ மாதிரி வருதுன்னா நான் முணுமுணுத்துக்கிட்டே வெளியில கிளம்பி போயிட்டேன். ரெண்டு மணி நேரம் கழிச்சு திரும்பி வந்தப்போ அதே இடத்துலயே ஒரு கழிச்சு படுத்திருந்தா. ஏதோ கேட்டேன், ம்ம் முனகிக்கிட்டே இருந்தா. அதனால ஒன்றும் சொல்லலை, அவ பதிலே வரல. பக்கத்துல போய் திரும்பி பார்த்தேன், திருப்பி பார்த்தேன். ஃபேன் ஃபுல்லா ஓடிட்டு இருந்தும் உடம்பெல்லாம் தண்ணி தண்ணியா ஊத்தி தரையெல்லாம் நனைஞ்சிருச்சு. என்னடி பண்ணுதுன்னு கேட்டேன். தெரியலன்னு கையாலேயே செய்கை காட்டினான். அதான்ப்பா அதான் அவ கடைசியா நினைவோட இருந்தது. எல்லோரும் ராஜேந்திரனின் முகத்தையே ஈயாடாமல் பார்த்து கொண்டிருந்தனர். பக்கத்து வீட்டு பையனோட கார்ல தூக்கி போட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடினேன். செக் பண்ணி பார்த்துட்டு ஐசியூவுக்கு கொண்டு போனாங்க. வாசல்லையே உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். நைட்டு பதினோரு மணி இருக்கும். திடீர்னு கூப்பிட்டு, எங்களால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிட்டோம், நார்மலுக்கே வரல, வேணும்னா தஞ்சாவூருக்கு கொண்டு போய் பாருங்கன்னாங்க.
சரின்னு ஆம்புலன்ஸ்ல வர சொல்லி அதுக்கு மேல பேச முடியாமல் ராஜேந்திரனுக்கு கண்ணீர் பெருக்கெடுக்க மற்றொரு நண்பர் தண்ணீர் பாட்டிலை எடுத்து திறந்து கொடுத்தார். கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம்தான் அவளை பேர் சொல்லி கூப்பிட்டுருப்பேன். அதுக்கப்புறம் எப்பவும் ஏய் தான். ஆனா பாரு, நேத்து ஆம்புலன்ஸ்ல போறப்ப மட்டும் ஆயிரம் தடவை கமலா கமலான்னு கூப்பிட்டேன்ப்பா. ஆனா அவளுக்கு கேட்கவே இல்லை. கண்ணு முழிச்சு பார்க்க மாட்டாளான்னு கன்னத்தை தட்டி தட்டி கூப்பிட்டு பார்த்துக்கிட்டே போனேன். ஆஸ்பத்திரிக்கு போனதும் வாசலுக்கே வந்து டாக்டர் செக் பண்ணாரு. இல்லைங்கிறது போல தலையாட்டினாரு. முடிஞ்சு அரை மணி நேரம் ஆச்சுன்னு சாதாரணமா சொல்லிட்டாரு டாக்டர். நல்லா செக் பண்ணுங்க டாக்டர், அவ என்னை தனியா விட்டுட்டு போக மாட்டான்னு காலில் விழுந்து கெஞ்சினேன். ம்ஹும். பாலு கண்களை துடைத்து கொண்டார். கமலாவின் அருகே ராஜேந்திரனின் மகள் கவிதா அழுது ஓய்ந்தவளாய் வெறுமையுடன் தாயை பார்த்தபடி அமர்ந்திருக்க, ஊர்களிலிருந்து கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்ந்து கொண்டிருந்த சொந்த பந்தங்கள் அவளை கட்டி அணைத்து கதறியபடி இருந்தது. மேளவாத்தியக்காரர்கள் துக்கம் விசாரிக்க வந்திருந்த பெரும் பணக்காரர்களின் முன்னால் சென்று கும்பிடு வைத்தபடியும் ஐம்பதும் நூறுமாக வாங்கிக் கொண்டு நன்றி தெரிவித்தபடியும் இருந்தார்கள். தனது பாட்டியைச் சுற்றி எல்லோரும் அழுது கொண்டிருப்பதை அவ்வப்போது வந்து பார்த்துவிட்டு சென்ற பேரன் தன் வயதொத்த சிறுவர்களுடன் விளையாட்டை தொடர்ந்து கொண்டிருந்தான். தாங்க முடியாத சோக நிகழ்வு என்பதை அறிந்திருக்காத குழந்தைகள் மகிழ்ச்சியாய் ஓடிப்பிடித்தும் பெரிய மரங்களைச் சுற்றியும் ஓடியபடியும் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். தண்ணீர் எடுத்து வந்து குளிப்பாட்டி திருநீறு மஞ்சள் குங்குமம் பூசி அந்த ஊருக்கும் சமூகத்திற்குமான அனைத்து சாங்கியங்களும் முடிவுக்கு வந்து கொண்டிருந்தது. இதென்னப்பா நம்ம ஆளுங்க வழக்கத்துல இல்லாத விஷயமா இருக்கு என்றபடி கமலாவிற்கு அவளது மகள் கொள்ளி வைக்கப் போவது குறித்து ஊர் பெருசுகள் முகத்தை சுளித்தபடி விவாதித்துக் கொண்டிருந்தது. விஷயம் ராஜேந்திரனின் காதுகளை வந்தடைய ஒரே சத்தத்தில் அனைவரின் வாயையும் அடைத்தார். ஊர் பழக்கம் ஜாதி பழக்கம் அது இதுன்னு சும்மா எதையாச்சும் நை நைன்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்க. கவிதான் கொள்ளி வைக்க போறா, போய் ஆக வேண்டியதை பாருங்க என்றார் ராஜேந்திரன் சத்தமாய். பெண்களின் ஓலங்களுக்கு மத்தியில் ரதம் ஏறினார் ராஜேந்திரனின் மனைவி. கூண்டுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த இரும்பு டிராலியில் தனது இறுதி நிமிடங்களுக்காக கிடத்தப்பட்டிருந்தாள் கமலா. ம், டைமாச்சுமா என்ற மயான ஊழியரின் பெருங்குரல் கவிதாவை உலுக்கியது.
பொறுக்க மாட்டாதவளாய் தாயை பார்த்து கதறியவளை கமலாவின் அருகில் அழைத்துச் சென்றனர் கூடியிருந்த உறவு பெண்கள். கவர் பிரித்து கொடுக்கப்பட்ட கட்டி சூடத்தை தன் தாயின் மார்பின் மத்தியில் வைத்து ஏற்ற ராஜேந்திரனுக்கு வலித்தது. கவிதாவை அணைத்தபடியே இறுதியாய் கதறி அழுது தீர்த்தார். பாலுவுடன் வந்த நண்பர்கள் டிரைவரை நேராக மயானத்திற்கு வந்துவிடச் சொல்லியிருந்ததால் கார் மயான பகுதிக்கு சற்று தள்ளி காத்திருந்தது. மக்கள் கலைந்து செல்ல துவங்க நண்பர்கள் மூவரும் பாலுவை நெருங்கினார்கள். என்ன பாலு, கிளம்புவோமா என மற்ற இருவரும் கேட்க சற்று யோசித்த பாலு, இல்ல நீங்கள்லாம் கிளம்புங்க, நான் இருந்துட்டு நாளைக்கு ஈவினிங் வரேன் என்றார். உங்க வீட்ல உடம்புக்கு முடியாம இருக்காங்கன்னு சொன்னியேப்பா. ஆமா ஆமா நாகராஜ், இருந்தாலும் ராஜேந்திரனை இப்படியே விட்டுட்டு வர்றதுக்கும் ஒரு மாதிரியா இருக்கு. கொஞ்சம் பேச்சு துணைக்கு இருந்துட்டு வரேன், ஒரு நாள் தானே, அவ பாத்துக்குவா எனவும் தயக்கத்துடனே காரில் ஏறி அமர்ந்தார்கள் அவர்கள். இரவு மறுநாள் பால் ஊற்றுவதற்கான ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்த ராஜேந்திரனின் பங்காளிகள் பொருட்கள் வாங்குவது குறித்து அவ்வப்போது அவரிடம் வந்து ஆலோசனை பெற்றபடி இருந்தனர். சோகத்திலிருந்து மீளாதவராய் அனைவருக்கும் பதில் சொல்லிக் கொண்டிருந்தவர் மெதுவாக பாலுவின் அருகில் வந்தார். பாலு, கொஞ்சம் மொட்டை மாடியில போய் உட்காருவோமா? ம், போலாம். ராமு, ரெண்டு பிளாஸ்டிக் சேரை மாடிக்கு எடுத்துட்டு வாப்பா என அங்கிருந்த உறவுக்கார இளைஞனிடம் கூறிவிட்டு முன்னே நடந்தார் ராஜேந்திரன். வானம் சுத்தமான கருமையை பூசிக்கொண்டிருக்க நட்சத்திரங்கள் தெளிவாய் தெரிந்தன. காற்று மிதமாய் வீசிக்கொண்டிருந்தது. சில நிமிட மௌனத்திற்கு பிறகு லேசாக தொண்டையை கனைத்துக் கொண்டு பேச ஆரம்பித்தார் ராஜேந்திரன். பாலு, இத்தனை வருஷமா என் கூட இருந்தப்ப யோசிக்காததையெல்லாம் நேத்து அவ கண்ணாடி பெட்டிக்குள்ள படுத்திருக்கும் போதுதான்ப்பா யோசிச்சேன். எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு எனக்கு அப்புறமா தாண்டா நீ சாவணும்னு சொல்லிட்டு போன மாதிரியே இருக்கு பாலு. லட்சம் லட்சமா சம்பாதிச்சு போட்டிருக்கேனே தவிர ஒரு நல்ல புருஷனா வாழாம போயிட்டேன்னு ஒரே நாள்ல புரிய வச்சுட்டு போயிட்டாப்பா என்றார் ராஜேந்திரன் கண்ணீருடன். புரியாமல் ராஜேந்திரனை பார்த்தார் பாலு. வீட்டு வேலை செய்யறதுக்காகவே கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதிரி தான் அவ கூட இத்தனை வருஷ வாழ்க்கையும் போயிருக்கு. அவ என் பக்கத்துல வரும்போதெல்லாம் ஏதாச்சும் சொல்லிக்கிட்டும் திட்டிக்கிட்டுமே காலத்தை ஓட்டிட்டேன்.
பாலு, அவளும் ஏன் என்னை இப்படி நடத்துறீங்க, ஏன் இப்படி பேசுறீங்கன்னு ஒரு வார்த்தை கூட எதிர்த்து கேட்காம நம்ம தலையெழுத்து இதான்னு நினைச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டு போயிருக்கிறா என்றார் பெருமூச்சுடன். ராஜேந்திரனின் அணுகுமுறை பாலுவுக்கும் நன்றாகவே தெரியும். மூச்சுக்கு முன்னூறு முறை கமலாவை ஏய் என்ற அதிகார தோரணையோடு அழைத்தபடியேதான் இருப்பார். தண்ணீர் கேட்பது, ஃபேன் போடச் சொல்வது, சட்டை பாக்கெட்டிலிருந்து போனை எடுக்கச் சொல்வது என அனைத்திற்கும் அவரது மனைவியை நோக்கிய ஏய் குரல்தான். இத கூட உங்களால எந்திரிச்சு செய்ய முடியாதா போன்ற மறைமுக அர்த்தம் கொண்ட பார்வையோ கேள்வியோ என்றும் அவளிடமிருந்து வெளிப்பட்டதில்லை. சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, கடைக்கு போறது, பொண்ணுகிட்டையும் பேரங்கிட்டையும் போன்ல பேசுறது, இதான் அவளுக்கு வாழ்க்கை. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இதை கத்துக்க அதை தெரிஞ்சுக்கன்னு எவ்வளவோ திட்டிக்கிட்டு இருப்பேன். நீங்க தான் இருக்கீங்களே, நான் எதுக்கு இதெல்லாம் கத்துக்கணும், அதையெல்லாம் கத்துட்டு என்ன பண்ண போறேன் அப்படின்னு உடனே பதில் சொல்லுவா. சொல்றத கேட்காம பதிலுக்கு பதில் இப்படி பேசியே டென்ஷன் பண்றாளேன்னு கோவம் மட்டும்தான் பயங்கரமா வருமே தவிர அவ வாழ்க்கைய முழுசா என்கிட்ட கொடுத்துட்டு நிம்மதியா இருக்க நினைக்கிறான்னு புரியலப்பா எனக்கு என்றார் அழுகையை விழுங்கியபடி. தங்கள் இருவரை பற்றியும் பாலுவிற்கு நன்றாகவே தெரியும் என்பதை ராஜேந்திரன் அறிந்திருந்தாலும் அவரது தற்போதைய மனநிலை அனைத்து விஷயங்களையும் பெரும் பட்டியலாக்கி புலம்ப வைத்திருந்தது. பாலுவும் அவரை பேசவிட்டு பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார். நீ திட்டினது கத்துனது எல்லாம் இருக்கட்டும், அதுக்காக அவங்க மேல அக்கறை பாசமெல்லாம் இல்லாமலாம் இருந்த வெளியில காட்டிக்கல, அவ்வளோதான். சும்மா போட்டு மனசை குழப்பிக்காம ரிலாக்ஸாக பாரு ராஜு என சமாதானம் செய்ய முயன்றார் பாலு. அதான் பாலு, அதைத்தான் சொல்ல வரேன். நாம அன்பை காட்டாம இருக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு, முட்டாள்தனம் தான் சொல்ல வரேன். ஆம்பளைங்கிற திமிர்த்தனத்துல நம்மளை மீறி நமக்குள்ள வலுவா உட்கார்ந்துருக்குது. அதை கொஞ்சம் வெளியில நிக்க வைக்கணும். நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சந்தோஷம், பூரிப்பு, அவங்கள பத்தி நாம நினைக்கிற நல்ல விஷயங்கள்னு எல்லாத்தையும் அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். கமலா இப்போ உயிரோட வந்தான்னா எப்படி எப்படியெல்லாமோ பார்த்துக்கலான்னு ஆசையா இருக்கு என குரல் கம்ம கூறியவர் மேலும் தொடர்ந்தார். பாலு, நீ ஏன் அளவுக்கு மோசம் இல்லைன்னாலும் கிட்டத்தட்ட நம்ம கேஸ் தான்னு தெரியும் எனக்கு. நான் பண்ண அதே தப்ப நீயும் பண்ணாம இருக்கணும் தான் இவ்வளவையும் உன்கிட்ட சொல்றேன் என நண்பன் கூறியதை கேட்டு தலையை குனிந்தார் பாலு. அவங்கள நல்லா சந்தோஷமா பாத்துக்க, எங்க போகணும்னு ஆசைப்பட்டாலும் முடியாதுன்னு சொல்லாம கூட்டிட்டு போ.
என்ன தப்பு பண்ணாலும் திட்டாம அப்படி எதுவும் சொல்லாம வச்சுக்க. வீட்டு வேலைகள்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணு. அவங்க இருந்தாலே போதுங்கிற மனநிலைக்கு வந்துரு பாலு. நல்லா தானே இருக்காங்கன்னு அசால்ட்டா இருக்காம அப்பப்ப டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் உடம்ப செக் பண்ணி பார்த்துக்க. சின்ன பிரச்சனையா இருந்தாலும் உடனே பாத்துரு என பட்டியலிட்டு கொண்டே போனார் ராஜேந்திரன். என்னடா நிறுத்தாம இப்படி ஓவரா அட்வைஸ் பண்ணிக்கிட்டே போறானேன்னு பார்க்காத. அவ இல்லாம இனிமே எப்படி இருக்க போறேன், என்ன மாதிரியான மன உளைச்சல்லாம் மாட்ட போறேன்னு நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு. இன்னைக்கு என்னோட மனநிலைமை எப்படி இருக்குங்கிறத எந்த வார்த்தையாலையுமே சொல்ல முடியாதுப்பா எனவும், இல்ல ராஜு, நான் அப்படி எதுவும் நினைக்கல, நீ சொல்றது எல்லாமே கரெக்ட் தான் என ஆமோதித்தார் பாலு. சென்னையை நோக்கிய பாலுவின் பயணத்தில் ராஜேந்திரனின் வார்த்தைகளே முழுவதுமாய் ஆக்கிரமித்திருந்தன. அவரது வலியை நூறு சதவிகிதம் உணர்ந்திருந்த பாலுவுக்கு அனைத்துமே தெள்ளத் தெளிவாய் புரிந்தது. தன்னை கண்போல பார்த்து கொள்ளும் ஒரு மனைவியை ஒரு கணவன் எப்படி நடத்த வேண்டும், எப்படியெல்லாம் அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பனவற்றை கமலாவின் மரணம் காலம் கடந்து ராஜேந்திரனுக்கு உணர்த்தியிருக்கிறது. அவர் செய்த தவறை நீயும் செய்யாதே என ராஜேந்திரனைப் போலவே பாலுவின் உள்மனமும் அறிவுறுத்தியது. இனி வரும் காலங்களில் சுமதியிடம் தனது அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளவும் தான் இருக்கும் வரை அவள் எந்த விதத்திலும் கலங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் எனவும் மனதினுள் உறுதி பூண்டார். தனது தம்பியின் முன்னால் அமர்ந்திருந்த பாலுவின் மனைவி சுமதி ஒரு பாட்டம் அழுது முடித்து முந்தானையால் மூக்கை உறிஞ்சு கொண்டாள். இன்னும் கொஞ்ச நாள் பார்த்துட்டு அப்புறமா டாக்டர்கிட்ட போலாமே அக்கா என தம்பி கூற, இல்லப்பா இதுவே லேட்டாயிருச்சு. ராஜேந்திர அண்ணன் பொண்டாட்டி செத்து இன்னையோட ரெண்டு மாசமாச்சு. சாவுக்கு போகும்போது நல்லா போனவரு திரும்பி வரும்போது இப்படி ஆயிட்டாருப்பா. அதிர்ச்சியில ஏதாச்சும் ஆயிடுச்சா என்னன்னு ஒன்னும் தெரியல. அன்னையிலேருந்து என்ன பேர் சொல்லி தான் கூப்பிடுறாரு. குழம்புல ஒரு நாள் சுத்தமாவே உப்பு போட விட்டுட்டேன். எந்த சத்தமும் கொடுக்காம அவராவே அடுப்படிக்கு தட்டை எடுத்துக்கிட்டு வந்து உப்பு போட்டுக்கிட்டு போறாரு. எப்ப என்ன பேசினாலும் அமைதியா ரொம்ப சாந்தமா பேசுறாரு. டாக்டர்கிட்ட சொல்றதுக்கு இன்னும் நிறைய இருக்கு தம்பி. தயவு செஞ்சு லேட் பண்ணாம நல்ல டாக்டரா பார்த்துடலாம். நான் கூப்பிட்டா வரமாட்டார்தான் உன்னை வர சொன்னேன். எவ்வளவு செலவு பண்ணியாச்சும் அவரை பழைய மாதிரி மாத்தணும். அவரு என்கிட்ட கோவப்பட்டு திட்டி ரெண்டு மாசமாச்சு. ரொம்ப பயமா இருக்குப்பா. இதுக்கு மேல லேட் பண்ணவே வேண்டாம் என தன் தமையனிடம் புலம்பி மீண்டும் அழத் துவங்கினாள் சுமதி.